வீட்டுக்கு தேவையான கருப்போசுங்கண்ணா, போருக்கு தேவையானதுங்க, கம்பர்சனுக்கு தேவையானதுங்க, அப்புறம் கிணத்துக்கு தேவையான கருப்போசுங்கண்ணா எல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி ஒயிட் கோட்டிங் போட்டீங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷம் இருபது வருஷம் ஆனாலும் சரிங்க, இந்த மாதிரி ஒயிட் கோட்டிங் இந்த ஒயிட் கோட்டிங் போட்டீங்கன்னா உங்களுக்கு உப்பு கட்டாதுங்க.
அதாவது
இதே ஒயிட் கோட்டிங் இல்லாமல் பத்து வருஷம் ஏதோ ஒன்று ஆச்சுன்னா அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துடலாங்க.
உப்பு கட்டாது.
நாங்களே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோங்க.
Super brother.
இங்கே தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலைங்க, மிக குறைஞ்ச விலையில நாங்கள் pipe கொடுத்துட்டு இருக்கோங்க. நீங்கள்
என்ன பிரதர் சொல்றீங்க? தமிழ்நாட்டிலேயே யாரும் கொடுக்க முடியாத விலை அப்படின்னா அப்படி எப்படி கொடுக்குறீங்க நீங்க?
குவாலிட்டி நாங்கள் செக் பண்ணியே காட்டுறேங்கண்ணா. பாருங்கண்ணா, pipe எதுவுமே ஆகாதுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாமே டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
சரிங்க.
இப்போ ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா பக்கம் நம்ம டெலிவரி பண்ணிக்கலாங்கண்ணா.
ம் ஓகே
நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஒரு கால் மட்டும் பண்ணி ஆர்டர் மட்டும் போடுங்க.
சரிங்க.
உங்களுக்கு ஒரு பைப்புக்கு நாங்கள் நீங்கள் வீடு தேடி வந்துருங்க பைப்பு.
உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கால்நடை வளர்ப்புகளை குறித்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு வித்தியாசமான பதிவா இருக்க போகுது. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்பியூருக்கு பக்கத்துல இருக்கிற ஜீவா டெக் அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு வந்திருக்கோம். இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா விவசாயிகளுக்கு ரொம்பவுமே உறுதுணையாகவும் ரொம்ப அத்தியாவசிய பொருளாகவும் இருக்கக்கூடிய இந்த H T P E அப்படிங்கிற இந்த கருப்பு ஓஸ் pipe இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இவங்க தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இவங்க ஒரு மேனுபேக்சராகவும் இருக்காங்க, ட்ரேடராகவும் இருக்காங்க. விவசாயிகள் எல்லாருக்குமே வந்து அத்தியாவசிய பொருளா இருக்கிற இந்த கருப்பு ஓசை வந்து தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. தமிழகம் முழுவதும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே இவங்க கொடுக்குற பிரைஸ் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்னதான் தயாரிக்கிறாங்க, என்ன குவாலிட்டியில தயாரிக்கிறாங்க, என்ன சைஸ் எல்லாம் தயாரிக்கிறாங்க, என்ன விலையில கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம கம்பெனிக்குள்ள போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நான் எப்பவும் சொல்றதாங்க, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்பதான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் முழுமையா உங்களை வந்தடையும். அது மட்டும் இல்லாம வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப அந்த கம்பெனிக்குள்ள போலாம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்குங்க.
உங்களுடைய பெயர், நம்மளோட இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் எங்க அமைஞ்சிருக்கு, நம்ம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் பிரீஃபா சொல்லுங்களேன்.
என் பேர் வந்து கௌதம்னா. நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் பேர் பார்த்தீங்கன்னா ஜீவா டெக்னா.
ஓகே
எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kovai main road, union Nambiyur union office அருகில் நம்பியூருங்கண்ணா.
ஓகே. நம்ம இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்ல என்ன தயார் பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்?
நம்ம என்ன தயாரிக்கணும் பார்த்தீங்கன்னா கருப்போஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. நான் வீட்டுக்கு தேவையான கருப்போசுங்கண்ணா, போருக்கு தேவையானதுங்க, கம்பர்சனுக்கு தேவையானதுங்க, அப்புறம் கிணத்துக்கு தேவையான கருப்போசுங்கண்ணா எல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேங்க. ஓகே ஓகே. அதாவது நம்ம இந்த H T P அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருப்போஸ் தான் தயார் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
இதுல என்னென்ன குவாலிட்டியில நம்ம தயாரிக்கிறோம் அதை பத்தி முதல்ல சொல்லுங்களேன்.
இது வந்துங்கன்னா ரெண்டு விதமான குவாலிட்டி இருக்குங்கண்ணா.
சரிங்க.
என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்கண்ணா, பியூர் வெர்ஜின் பைப்புங்கண்ணா.
Okay
second quality pipe manufacturing பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
சரிங்க.
செகண்ட் குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து இப்போ விலை கொஞ்சம் கூடுதலாக வருங்கண்ணா.
ஓகே. இப்போ இந்த H T P E pipe கருப்பு ஓஸ் அப்படின்னாவே இதுல வந்து ரெண்டு விதமான pipe சொல்றாங்க. அதாவது வந்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கோட்டிங் இருக்கிற மாதிரி ஒன்றும், பிளாக் மட்டுமே இருக்கக்கூடியதா ஒண்ணு சொல்றாங்க.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இது ரெண்டையும் பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்போஸ்டில் ஒயிட் கோட்டிங்கோடு இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
ஒயிட் கோட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உப்பு படியாதுங்கண்ணா. நீங்கள் போர்க்குள் ஓட்டிங்கன்னா கொஞ்ச நாள் ஆச்சுன்னா உப்பு படிங்கண்ணா.
சரிங்க.
ரொம்ப உப்பு தண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு படிங்க. அதே இந்த மாதிரி ஒயிட் கோட்டிங் போட்டீங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷம் இருபது வருஷம் ஆனாலும் சரிங்க, இந்த மாதிரி ஒயிட் கோட்டிங் இந்த ஒயிட் கோட்டிங் போட்டீங்கன்னா உங்களுக்கு உப்பு கட்டாதுங்க.
ஓகே.
இதே ஒயிட் கோட்டிங் இல்லாமல் போட்டீங்கன்னா உங்களுக்கு உப்பு கட்டுங்கண்ணா.
உப்பு கட்டாது. ஓகே
இதுக்கு வந்து நம்ம ஒயிட் கோட்டிங்க்கு வந்துங்க பத்து வருஷம் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே. ஒயிட் கோட்டிங் இல்லாத கருப்புக்கு
நீங்கள் அதுக்கு ஒயிட் கோட்டிங் இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்துங்க அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
அஞ்சு வருஷம் வேரண்டி கொடுக்குறீங்க.
அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்குறேங்க.
ஒருவேளை இந்த அஞ்சு வருஷத்துலயோ பத்து வருஷத்துலயோ இந்த pipe ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு, இல்ல நீங்க சொன்ன மாதிரி உப்பு கட்டி ஏதாவது வந்து செயல்படுத்த முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
அண்ணா உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்குள்ளேங்க. இதுக்கு வந்து பத்து வருஷம் வாரண்டி இருக்குங்க. இதுக்குள்ள பத்து வருஷம் ஏதோ ஒன்று ஆச்சுன்னா அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துடலாங்க. நாங்களே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோங்க.
Super brother. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட மேனுஃபேக்சரிங் யூனிட் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க வந்து மேனுஃபேக்சரரா ட்ரேடரா நீங்க யாரு?
நாங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோங்க.
சரிங்க.
நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் இங்கேயே இருக்குங்க. நாங்கள் ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே ஓகே.
கடைகளுக்கு இப்போ க எலக்ட்ரிக்கல் கடைகளுக்கு தேவையான இதுங்க நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஓட்டி கொடுத்துருவோங்க.
ம்.
இதே விவசாயி வந்துங்க டேரெக்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு எங்கள் தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலைங்க. மிக குறைஞ்ச விலையில நாங்கள் pipe கொடுத்துட்டு இருக்கோங்க. நீங்கள்
என்ன பிரதர் சொல்றீங்க? தமிழ்நாட்டிலேயே யாரும் கொடுக்க முடியாத விலை அப்படின்னா அப்படி எப்படி கொடுக்குறீங்க நீங்க?
தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாது. இது வந்து ஒன்னே கால் இன்ச் பைப்புங்க, ஒயிட் கோட்டிங்கோடைங்க. நீங்கள் வெளியே போய் எடுத்தீங்கன்னா நாற்பது டு நாற்பத்தஞ்சு ரூபா ப்ரைஸ் கம்மியாக யாருமே கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் ஒரு மீட்டருங்க.
ஒரு மீட்டர் இல்லைங்களா?
இது வந்து நான் கொடுக்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
சரிங்க பிரதர். நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மார்க்கெட்ல கொடுக்குறாங்கிறீங்க, நீங்க முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்கிறீங்க. ரெண்டுமே வந்து கொஞ்சம் முரணாக இருக்குது. எப்படி வந்து இந்த முப்பது ரூபாய்க்கு கொடுக்கறதுல குவாலிட்டி எப்படி இருக்கும்?
முப்பது ரூபாய்க்கு கொடுக்கறனால உங்களுக்கு குவாலிட்டி வந்து கம்மியாக தான் நினச்சிக்காதீங்க.
சரி.
பியூர் வெர்ஜின் குவாலிட்டிங்க.
ஓகே
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து வெறும் முப்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறேங்க.
ஓகே
குவாலிட்டிக்கு நாங்கள் கேரண்டிங்க. அதனால கே கேரண்டி இருக்குங்க. அடுத்தாங்க நாங்கள் சொல்லிட்டு இருக்கோங்க பத்து வருஷம் நாங்கள் கேரண்டி இதுக்கு.
ஓகே.
இப்போ குவாலிட்டி இல்லைன்னா யாருமே கேரண்டி கொடுக்க மாட்டாங்க. குவாலிட்டி இருக்குங்க அடுத்து நாங்கள் கேரண்டி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நாங்கள்
ரொம்ப அருமையா சொன்னீங்க. அதாவது யாரும் கொடுக்க முடியாத ஒரு விலையில கொடுக்குறேங்கிறீங்க. ஒரு வேளை யாராவது ஒரு மேனுஃபேக்சரோ இல்ல ஒரு ட்ரேடரோ உங்களை விட ஒரு ரூபா விலை கம்மியா கொடுத்துட்டா நீங்க என்ன பண்ண முடியும்?
தமிழ்நாட்டிலேயே யார் கொடுத்தாலும் சரிங்க. அதை விட நீங்கள் வந்து பாருங்க, எங்கள் குவாலிட்டி பாருங்க, pipe பாருங்க. அதை விட ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியாக கொடுக்குறோங்க நாங்கள். அதுக்கு நாங்கள் கேரண்டிங்க.
சூப்பர் பிரதர், சூப்பர்.
நீங்களே வேணும் விசாரிச்சுட்டு வாங்க. ஒரு பக்கம் இல்லாட்டி பத்து பக்கம் விசாரிச்சுட்டு வந்துங்க, இங்கே வந்து எடுங்க.
சரிங்க,
ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியாக தான் கொடுப்போம் நாங்கள்.
கட்டாயமா பிரதர். இப்போ ரேட்டு குறையும் போது குவாலிட்டியில வந்து எந்த இஷ்யூஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க.
குவாலிட்டி எந்த இஷ்யூ வராதுங்கண்ணா. நம்மளே சொல்லிட்டேங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஒன்று இருக்குது, செகண்ட் குவாலிட்டி இருக்குங்க.
ஓகே ஓகே
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எடுத்துட்டீங்கன்னா பத்து வருஷம் கேரண்டி நாங்களே கொடுத்துறோங்க.
ஓகே.
செகண்ட் குவாலிட்டிக்கு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் கொடுக்க முடியுங்க.
இந்த செகண்ட் குவாலிட்டிங்கிறது யாரெல்லாம் யூஸ் பண்றாங்க, எதற்காக அதை பயன்படுத்துறாங்க?
செகண்ட் குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயிகள் வந்து பாதி நாள் ஓட்டுவாங்களுங்க, குத்தகைக்கு ஓட்டுறவங்க அந்த மாதிரி ஆளுகளாம் வந்துங்க அளவா கொடுத்தா போதுங்க, கம் குறைஞ்ச ரேட்டுக்கு உங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க.
ஓகே ஓகே சரிங்க. ஓகே,
அவங்களுக்கு வேண்டிங்க அது மட்டும் ஆர்டர் பேஸ்ல ஓட்டி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இதே நீங்க ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கேயே மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்குங்களா, நீங்க ஆயிரம் மீட்டருங்களா ஐயாயிரம் மீட்டர் வரைக்குங்க ஒரு நாள் ஃபோன் கால் மட்டும் பண்ணா போதுங்க.
ஓட்டி கொடுத்துட்டு. ஓகே ஓகே ஓகே, சரிங்க.
ஆல்ரெடி ஓட்டி வச்சிருக்குங்க. நீங்க வந்தீங்கன்னா pipe போட்டு நீங்க மட்டும் போயிட்டே இருக்கலாம்.
இப்போ மினிமம் ஆர்டர் குவான்டிட்டினா எவ்வளவு வரைக்கும் உங்களால டெலிவரி பண்ண முடியும், இல்ல இங்க விற்பனை பண்ண முடியும்?
மினிமம் பார்த்தீங்கன்னா ஐம்பது மீட்டர்ல இருந்துங்க ஐயாயிரம் மீட்டர் வரைக்கும் டெலிவரி பண்ணலாங்க.
ஓகே
இங்க லோக்கல் ஏரியா வந்தால் நாங்களே எங்களை சொந்த வண்டி இருக்குங்க, நாங்களே கொண்டு போய் இறக்கிட்டு வந்துடுவோங்க.
ஓகே
இதே கொஞ்சம் வெளி மாநிலம் வெளியூர்னாங்க உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க, உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்ல அனுப்பிச்சு விட்ருவோங்க.
ஓகே.
pipe வர வரைக்கும் நாங்கள் கேரண்டிங்க.
ஒரு விவசாயி வந்து நேரடியா உங்க இடத்துக்கு வந்து இங்க யூனிட்ல வந்து வாங்குறதா இருந்தா எவ்வளவு மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி எவ்வளவு கொடுக்க முடியும் உங்களால?
இங்க வந்து என்ன ஒரு மீட்டர்ல இருந்து கொடுக்கலாங்க.
ஒரு மீட்டர்ல இருந்து கொடுக்க முடியுங்களா?
கண்டிப்பாங்க ஒரு மீட்டர்ல இருந்து கொடுக்கலாங்க.
சரிங்க,
இதே இங்க வந்து எடுத்தா நாங்க டிரான்ஸ்போர்ட் பண்றா மட்டும்தாங்க ஐம்பது metre minimum ஆமாங்க.
minimum order quantity சொல்றீங்க. சரிங்க, இப்போ நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கோம், அங்கேதான் வந்து பைப்புகளை தயாரிக்கிறோம் அப்படிங்கும் போது என்னென்ன சைஸ் வேரியேஷன் எல்லாம் தயாரிக்கிறோம்?
நம்ம அரைஞ்சுல இருந்து தயாரிச்சுட்டு இருக்கோங்க. அரைஞ்சுல இருந்துங்க அரைஞ்சுங்க, ஒரு இன்ச்சுங்க, ஒன்னே காலு, ஒன்றரை, ரெண்டு இன்ச்சுங்க, ரெண்டரை இன்ச்சுங்க, மூணு இன்ச்சு வரைக்கும் நம்ம தயாரிச்சுட்டு இருக்கிறோங்க.
சரிங்க, ஓகே ஓகே.
இங்கேயே தயாரிச்சுக்கலாங்க. pipe எல்லாமே நம்ம காட்டுறோம், வீடியோல நம்ம பின்னாடி காட்டுறோங்க.
மேனுஃபேக்சரிங் யூனிட்டையும் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா?
மேனுஃபேக்சர் யூனிட்டையும் காட்டுறேங்க, என்னென்ன மெட்டீரியல் போடுற எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேங்க வீடியோல.
ஓகே, சரிங்க பிரதர். இப்போ உங்களோட பைப்பை வந்து நீங்க நிறைய கஸ்டமர்கள் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அவங்களோட ஃபீட்பேக் ஏதாவது நம்ம கேட்க முடியுமா?
ஆமாங்க,
நேரடியா பார்க்க முடியுமா?
கண்டிப்பாங்க. நம்ம பக்கத்தில் பின்னாடி ஃபீல்டில் பார்க்கலாம்.
ஃபீல்டுல பார்க்கலாங்களா?
பின்னாடி நம்ம farmers நிறைய பேர் கொடுத்துருக்குங்க.
Okay
அதே வீடியோவில் அட்டாச் பண்ணுறேங்க, நீங்கள் பாருங்க. பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு தெளிவான இது தெரியுங்க உங்களுக்கு.
okay brother, okay
இதை நம்மளோட மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டீங்கன்னா அதை நம்ம அப்படியே தெளிவாக நம்ம காட்டிடலாம் வாங்க, நம்ம யூஎஸ் காட்டிடலாம் வாங்க.
okay
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல்ஸ் வந்து இதுல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஓகேங்க
இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுலேருந்து வந்து ஹீட்டிங் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குது.
ஓகேங்க
ஹீட்டிங் ப்ராசஸ் ஆனதுலேருந்து pipe வந்து மேனுஃபேக்சரிங் இங்கேருந்து தொடங்க ஆரம்பிச்சிருங்க.
ஓகே ஓகே.
இங்கேருந்து இப்போ இப்போ என்ன சைஸ் ஓடிட்டு இருக்குதுன்னா ஒன்னே கால் சைஸ் ஓடிட்டு இருக்குதுங்க. ஒன்னே கால் ஃபோர் கேஜி ஒன்னே கால் ஃபோர் கேஜி ஓடிட்டு இருக்குதுங்க.
ஒன்னே கால் சைஸ் ஓடிட்டு இருக்கு. ஓகே ஓகே ஓகேங்க
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஒயிட் கோட்டிங்க்கு ப்ராசஸ் ஆகுங்க.
ஓகே
அது வந்து ப்ளூ கோட்டிங்க்கு ப்ராசஸ் ஆகுங்க.
ஓகே
இப்போ இது கூ கூலிங் டேங்க்குள்ளே போனோடனே கூலிங் ஆகி அதோட ஹீட்டோட தன்மையை வந்து குறைச்சிருக்கு.
ஓகே.
குறைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பிரிண்டிங் போலாங்க.
அவுட்புட்ல வந்து உங்களுக்கு பைப்பா வெளியில வருது இல்லைங்களா?
அவுட்புட் வந்து வெளியே வந்துருங்க.
ஓகே. இப்போ இங்க என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
இப்போ இது வந்து பிரிண்டிங் மிஷினுங்க. இதில் இது மூலமாக தான் நம்ம வந்து pipe மேலே இருக்கிற பிரிண்டிங் வந்து இதில் தான் ஆமாங்க ரெடி ஆகிட்டு இருக்குங்க.
ஓகே, பிரிண்டிங் எல்லாமே இதில் தான் ஆகுது. ஓகே.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஐஎஸ்ஓ நம்ம வந்து எத்தனை எம்எம் வந்து போட்டிருக்கிறோம், அப்போ வந்து எத்தனை கேஜி போட்டிருக்கிறோம், அப்புறம் மீட்டர் கன்வெர்ட் ஆகுறது, இதெல்லாம் எல்லாமே இதில் வந்துருங்க.
ம் பிரிண்டிங் ஆகி வந்துடுது.
ஆமாம், ஒவ்வொரு மீட்டருக்கும் ஒவ்வொரு நம்பர் மாறி மாறி வந்துட்டே இருக்குங்க.
ஓகே,
அஞ்சு மீட்டருக்கு ஒருக்கா ஸ்டிக்கர் இருக்கும். அதனால கட் பண்ணும்போது எந்த ப்ராப்ளம் வராதுங்க.
வராது.
ஆமாம்,
இதுக்கு அடுத்த ப்ராசஸா என்னத்த சொல்லுவீங்க?
அடுத்த ப்ராசஸ் வந்து வெயிண்டிங்கில் போட்டு சுத்த வேண்டியதானுங்க. அப்புறம் பேக்கிங் பண்ணிட்டு அவுட்டல் கொடுத்துடலாங்க.
ஓகே ஓகே அவுட்லெட் எடுத்து கொடுத்துடலாம்.
ஆமாம்.
ஓகே. இப்போ இந்த கருப்போஸ் இல்லாம வேற என்ன ப்ராடக்ட் எல்லாம் வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க?
நம்ம கரபோஸ் தேவையான காலர் எல்லாம் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. இது வந்து எம்எஸ் காலருங்கண்ணா.
ஓகே ஓகேங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டால் துரு பிடிக்குங்கண்ணா.
ஓகே
இதே எஸ்எஸ் போட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் துரு பிடிக்காதுங்கண்ணா. இந்த காலர் வந்து ஃப்ரீயாக நம்ம ஏற்றி கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
ஓகே ஓகே ஆ
நம்ம பைப் எடுக்கிறதுக்கெல்லாங்க காலர் ஃப்ரீயாக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓகே ஓகே ஓகே
உங்களுக்கு தேவையான நாங்களே காய்ச்சிங்க, நாங்களே ஏற்றி ஃபிட்டிங்கோட கொடுத்துருவோங்கண்ணா நாங்கள்.
கொடுத்துருவோம். எல்லா சைஸ்லயும் உங்ககிட்ட கிடைக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, எல்லா சைஸ் காலரும் இருக்குதுண்ணா. பார்த்துக்குங்கண்ணா, எல்லா சைஸ் காலரும் உங்களுக்கு இருக்குங்க.
ஓகே
எல்லாமே நாங்களே ஃபிட் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
ஓகே. அண்ணா வணக்கம். உங்களுடைய பெயர், நீங்க எங்க வந்து தோட்டம் போட்டிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் சுப்பிரமணியம், என்பி சுப்பிரமணியம், நம்பியூர் பஞ்சாயத்து யூனியன் ஆஃபீஸ் பக்கத்தில் தோட்டம், சுப்பிரமணியம் தோட்டம்.
சரிங்க. ஓகே ஓகேங்க. எத்தனை ஏக்கர்ல நான் விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க?
ஒரு இப்போ ஒரு இப்போதைக்கு ஒரு நாலரை ஏக்கரா விவசாயம் பக்கத்தில் இருக்குது.
சரிங்கண்ணா. இந்த தண்ணீர் பாய்ச்சற்கெல்லாம் வந்து கருப்போஸ் வந்து நீங்க வந்து ஜீவா டெக்ல வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம்,
அதோட குவாலிட்டி எப்படி, தரம் எப்படி, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போட்டீங்க, அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு வருஷமாக நம்ம அவர்கிட்ட வாங்கியிருக்கிற கருப்பூசெல்லாம் ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா தரமாகவும் இருக்குது, தரமாகவும் இருக்குது.
சரிங்க. ஓகே ஓகே. தரமாகவும் இருக்கு. விலை எப்படி இருக்குங்கண்ணா மற்ற கம்பெனி கம்பேர் பண்ணும்போது?
இதை விட இது கொஞ்சம் அவர் வந்து அனுசரிச்சு கொடுக்குறாரு, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. இந்த அஞ்சு ஏக்கர் காடுல என்னென்ன விவசாயம் பண்றீங்க, எதுக்கெல்லாம் இந்த கருப்பு ஓசை யூஸ் பண்றீங்க?
இப்போது இப்போ கருப்பூசம் வந்து நம்ம தெளிப்பு நீர் போட்டோம் அப்படின்னா கத்திரி, தக்காளி இதெல்லாம் யூஸாக இருக்கும், நல்லா இருக்கும்.
சரிங்க. ஓகே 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 ஓகே.
அப்புறம் மறுக்கா வந்து வாழையும் வந்து பண்ணுறதுக்காக நாங்கள் சிறு ஊடு பயிராக போட்டிருக்கிறோம் இதையே.
சரிங்கண்ணா. அண்ணா இப்போ ஒரு அஞ்சு வருஷமா நீங்க உபயோகப்படுத்திட்டு இருக்கிறதா சொன்னீங்க. நீங்க வந்து இந்த கருப்போஸ்ல இந்த வெள்ளை கோட்டிங் இருக்கிறத யூஸ் பண்றீங்களா, இல்ல வெறும் கருப்போஸ் யூஸ் பண்றீங்களா?
ம் நாம் வந்து கருப்பூசி யூஸ் பண்ணுறோம் யூஸ் பண்ணுறோம்.
கருப்போஸ் தான் யூஸ் பண்றீங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வருடம் காலத்துக்கும் மேற்படி நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றீங்க. என்னைக்காவது ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்திருக்குங்களா இதுல?
இல்லை இல்லை கம்ப்யூட்டர் நல்லா நல்லா தரம், நல்லா குவாலிட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. வெயில் எல்லாம் படுறதுனால வெட்டையாகிறதோ இல்ல உப்பு பூக்கிறதோ இல்லைங்களா?
அதெல்லாம் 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 ஒன்று அதெல்லாம் ஒன்று நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஒரு அஞ்சு ஏக்கர் நிலப்பரப்புல அருமையா வந்து நீங்க விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க.
நாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம், யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
அதுல வந்து இந்த கருப்போஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஜீவா டெக்ல வாங்கினது.
ஜீவா டெக்கில் வாங்கி.
ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜீவா டெக்கோட இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு வந்து இருக்கோம். H T P கருப்போஸ் pipe விவசாய பெருங்குடி மக்களுக்கு ரொம்பவுமே உதவியா இருக்கக்கூடிய இந்த pipe மேனுஃபேக்சரிங் யூனிட்டை பார்த்தோம். எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன சைஸ் வேரியேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா தமிழ்நாட்டிலேயே யாரும் கொடுக்காத வேலை இல்லைங்களா?
கண்டிப்பாங்க, தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலைங்க.
அடிச்சு சொல்றாரு, தமிழ்நாட்டுல யாருனாலையும் கொடுக்க முடியாத விலையில கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அடிச்சு சொல்றேங்க.
இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். இது பத்தி பாத்தீங்க அப்படின்னா நம்ம விவசாய மக்களுக்கு வந்து ரொம்ப உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களோட விவசாயத்துக்கு தேவையான இந்த பைப்புகளை வந்து விலை குறைவாகவும் தரமாகவும் இந்த இடத்துல நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நண்பர் திரு கௌதம் அவர்கள் வந்து இவ்வளவு நேரம் வந்து நம்மளோட இணைஞ்சிருந்தாரு. அவரோட அந்த pipe மேனுஃபேக்சரிங் கம்பெனி பத்தி விரிவா சொன்னாரு. உங்களோட இந்த pipe மேனுஃபேக்சரிங் கம்பெனி மென்மேலும் வளரணும், நிறைய விவசாய மக்கள் இதனால பயன்பெறணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாங்க. ஆமாங்க, நன்றி.
மீண்டும் ஒரு முறை சந்திப்போம் நண்பர்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.